ஈரோட்டில் அனைத்து இயக்கத்தினர், கட்சியினருடைய நிர்வாகிகள், தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு முடிவின்படி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அனைத்து அரசு விடுதிகளின் பெயர்கள், அதாவது ஆதிதிராவிடர் நலத்துறை விடுதிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை விடுதிகளினுடைய பெயர்களை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சியில் இன்றைக்கு சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டியுள்ளது. இது வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொ பொறிக்கப்பட வேண்டிய செய்தியாகும். அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே காலனி என்று சொல், அதாவது தீண்டாமையினுடைய மறு வடிவமாக காலனி என்ற சொல்லை அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்கப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு நகராட்சி, பேரூராட்சி, கிராம பகுதிகளிலே அது அது சம்பந்தமாக கூட்டங்கள் நடத்தி முன்மொழிகள் பெறப்பட்டு அதன் பெயர் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே அதற்கும் இந்த சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு சாதி ஒழிப்பு போராளி மதுரை வீரன் என்பவர் அன்றைக்கு மதுரை திருமலை நாயக்கர் மன்னரினுடைய படைத்தளபதியாக இருந்தவர். அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்த காரணத்தினால் அவர் மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்பது வரலாறு. அவருடைய வரலாறு சாதி ஒழிப்பு போராளியாக இன்றைக்கு மதுரை வீரன் அவர்களுக்கு இங்கே குறிப்பாக தமிழகத்தினுடைய மேற்கு மாவட்டங்களில் அவர்களுக்கு கோயில்கள் அமைத்து மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஒரு மாபெரும் ஒரு வீரனை இன்றைக்கு அடையாளப்படுத்துவதற்காக அவருக்கு ச தமிழ்நாடு அரசு மதுரை வீரனுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும். அதே போன்று சென்னை மாகாணத்தில் சட்ட மேலவை உறுப்பினராக இருந்த ஐயா எல் சி குருசாமி அவர்கள் அவர்கள் அன்றைக்கு சட்டமன்றத்திலே பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தவர் எல் சி குருசாமி ஐயா அவர்கள். அதற்கு பிறகுதான் காமராஜர் அவர்கள் அவர் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்பது ஒரு வரலாறு. ஆகவே எல் சி குருசாமி ஐயாவுக்கும் சென்னையில் அவருடைய உருவச்சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள் போராடி வருகிறோம். ஆனால் அதற்கு நன்றி. ஆகவே வருகிற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்று மதுரை வீரன் வரலாறு மீட்பு குழு சார்பில் சென்னையில் சேப்பாக்கத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அருந்ததியர் சமுதாயத்தினுடைய தலைவர்களும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கலந்து கொள்கிறார்கள் என்பதை இந்த இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே இந்திய விடுதலை போராட்டத்தில் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரை தீரன் சின்னமலையோடு இணைந்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான். அவருடைய வீர வரலாற்றை தமிழ்நாடு அரசு அங்கீகரித்து அவருக்கு நினைவு நாளும் பிறந்த நாளும் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவருக்கு மணிமண்டபம் அமைப்பதற்காக அறச்சலூர் அருகில் ஜெயராமபுரத்தில் ஒரு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு சுமார் நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. வருகிற பதினேழாம் தேதி ஆடி ஒன்றாம் தேதி என்று அவருடைய நினைவு நாள் அரசு மரியாதையுடன் அனுசரிக்கப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியிலே அனைத்து கட்சி தலைவர்களும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும், மா மத்திய அமைச்சர் அவர்களும் அனைவரும் கலந்து கொள்வதால் இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை, மாவட்ட நிர்வாகமும் அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் சு முத்துசாமி அவர்களுக்கு மாவீரன் பொல்லான் வரலாறு மீட்புக் குழு சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருகின்ற ஆடி ஒன்று அன்று மாவீரன் பொல்லானுடைய நினைவு நாள் இரநூத்தி இருபதாம் ஆண்டு நினைவு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த நிகழ்ச்சியிலே பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு அவருடைய வீரத்தை அங்கீகாரம் செய்யும் அளவுக்கு அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். வேறு.